படம் எப்படி இருந்துச்சு?
படம் வேற லெவலு. ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி எக்ஸ்ட்ரா அள்ளி கொடுத்துருக்காப்புல தலைவன். பொங்கல் ஹாப்பி பொங்கல்.
பாருங்க எவ்வளவு காலண்டர் அடிச்சிருக்க பாருங்க. தலைவருக்கு வசம் தான் அவ்வளவு காலண்டர். இந்த வருஷம் பொங்கல் தலைவருக்கு வசம் தான், வேற யாருக்காண்டி இல்லை. இந்த வருஷம் தான் நாங்கள் புதுசா மன்றம் ஆரம்பிச்சு நல்லபடியா போயிட்டு இருக்கு. சொன்ன மாதிரி கேப்டன் மில்லர் அவர் தான் உண்மையாவே. மாதேஸ்வரன் தான்.
ஆடியோ லான்ச் சொன்னாரு, தானே சொன்னேன். கேப்டன் மில்லரா இருப்பா அவர் தான்ப்பா அப்படின்ட்டு.
மியூசிக் எல்லாம் எந்த மாதிரி போட்டுருக்காங்க?
எல்லாம் பத்தி குறை சொல்ல முடியாது. ஜிவி ஜிவி அவங்க மேல
தேவையில்ல. பிஜிஎம் தான் ஜிவி பிரகாஷ், ஜிவி பிரகாஷ் தான் பிஜிஎம்.
வயலினை போட்டாங்க எப்படி டைங் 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 டைங், அதெல்லாம் அப்படியே அந்த பாடல் உண்மையிலே தரமா தரமா. அந்த இடையில எப்படி மியூசிக்னா எல்லா பேரும் எப்படி வெடி போட்டு வரேன், சும்மா டிங் டா அப்படி போடுவாங்க. இதுல வந்து தனியா ஒரு மியூசிக் அந்த அவரு 100 கிலோமீட்டர் தூரத்துல தான் ஒற்றை சுடும் சொன்னால அதே தலைவா சிறப்பு. இன்னொரு நாளைக்கு அடுத்த தடவை எல்லாம் பார்க்கும்போது படத்துக்கெல்லாம் மிரட்டி அடுத்து 100க்கு 100 பிளெக்ஸ் அடிக்கலாம் ஒரு முடிவில் வந்து.
படத்தை 10 நாளைக்கு பார்த்தாலும் நிம்மதியாக இருக்கும். படம் நல்லா அருமையான படம், நல்லா குறையெல்லாம் பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்தால் பார்க்க மியூசிக் நல்லா
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
மிரட்டிட்டாரு.
தேட்டரில் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுருவேன் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நானும் அந்த மாதிரி தான் அசுரன் படம் சின்ன பையன் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருக்கேன். இந்த படத்தை அந்த மாதிரி யாரும் மிஸ் பண்ணிடாம எல்லாரும் போய் குடும்பத்தோட
பிஜிஎம்லாம் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க உள்ள?
பிஜிஎம் வந்து ஜி பிராஸ் வந்து சொன்னார், இந்த 1000ல் ஒருவனுக்கு அப்புறம் இப்போ தான் நான் இந்த மாதிரி பிஜிஎம் போட்டிருக்கேன்னு. ஒரு உடுக்கை இருக்குது, உடுக்கியை வச்சுட்டு ஆட்டுறாங்க.
அது வந்து சிவனோட பாலிசி, அந்த உடுக்கை வந்து சிவனோட வச்சு
அந்த உடுக்கை வந்து வச்சிருக்காங்க. அந்த அங்கே அடிக்கையில் இங்கே காட்டு டுக்கு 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 டுக்குன்னு அப்படியே அடிக்கும். இன்னொன்று நம்மளுக்கே சாமி வந்து ஆடுற மாதிரிக்கே ஒரு ஃபீல்லாம் வரும். சூப்பராக இருக்குது. நல்லா இல்லை நான் அசால்ட்டாக சொல்லிட்டு போக முடியாதுல்ல, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்னா பயங்கரமாக எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது.
நடிகை கையில் ஒரு கண்ணை கொடுத்து சுடுற மாதிரிலாம் சீன்லாம் ட்ரெய்லரில் பார்த்துருந்தோம். படத்தில் எப்படி கொண்டு வந்திருக்காங்க?
வந்து ஒரு இப்படி ஒரு பத்திரகாளியமாக நீங்கள் கொண்டு வந்திருக்காங்க ஒரு சீனில். படத்தோட கதையை வந்து நான் முழுசாக சொல்லிட்டு இருந்தால் நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் வளரிடுவேன். அந்த மாதிரியே அது வேணாம், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் முன்னால் இருந்து நம்மளை விட்டு மறைஞ்சவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் ஒரு சின்ன இடத்துல ஞாபகப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம ஊரில் கட்டியிருக்க கோயில் எல்லாம் அந்த மாதிரி நிலமெல்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் கோயிலில் பூசாரி தானே பூஜை போடுறாங்க, நம்மளாம் உள்ளே போக முடியாது இந்த மாதிரி தானே இருக்குது. சொந்த ஊர்க்காரனுக்கு மட்டும்தான் அந்த கோயில் உருத்தாக இருக்கும். அந்த ஒரு இதை எடுத்துக்க சொல்லியிருக்காங்க.
சீன் பை சீன் கூஸ்பம்ஸ் தான் படத்தில். ஒரு ஒரு சீனு கூஸ்பம்ஸ் தான் வச்சிருக்காரு படத்தில்.
உள்ள scene by scene by enjoy பண்ணிட்டு தான் வரேன்.
Hollywood level, Hollywood level, Hollywood level, அவ்வளோதான், வார்த்தையே கிடையாது. Killer killer captain Miller.
GV Prakash வந்து எப்படி
அவர் வந்து உள்ள ஃபயர் ஆகுது, தேட்டருக்குள்ள சீட்டு பூரா அப்படியே ஃபயர் ஆகுது, டம் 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 டம்னு அந்த மாதிரி போட்டு வச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ். ஆஸ் யூஷுவல் அந்த ஜிவி தனுஷ் காம்போ ஹிட்டு. ஆடுகளம்லேருந்து தொடர்ந்து அசுரன் ஃபுல்லாமே ஹிட்டு தான். சொல்லப்போனால் கெரியர் பெஸ்ட் படம், எல்லாமே கெரியர் பெஸ்ட்டு தான், அவன் சொல்லக்கூடாது. இது வந்து அடுத்த லெவல், ஹாலிவுட் லெவல், ஹாலிவுட் போயிட்டாரு. இங்கே தமிழில் ஒரு ஹாலிவுட் படம்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சார் எப்படி நடிப்புல எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி?
நல்லா தான் ப்ரோ.
இவர் தான் தனுஷ் ரசிகர்.
சிரிப்பு தான் வருது. நான் தனுஷ் ஃபேன் தான். ஆனால் படம் ரொம்ப மோசம், பார்க்காதீங்க.
ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு போறாங்க?
ரொம்ப ஒஸ்ட் ப்ரோ. தூக்கம் தான். தனுஷ் ஃபேன் தூங்குனதே இல்லை வரைக்கும். தனுஷ் டைகார்ட் ஃபேன் தான். ஆனால் ரொம்ப தூக்கம் வருது, நல்லாவே இல்லை.
முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராஜூட்டு ட்ரம்ப் இந்த பைக்லாம் யாருக்குமே தெரியாது. இனிமே அதை பாருங்க, ரீஸ்டோர் எப்படி ஆகும்னு.
அந்த இதில் பக்கத்துக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு போறாங்க?
ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு அதை சொல்லிட்டா அப்புறம் தெரிஞ்சிருமே.
இல்ல, உரிமைக்காக போராடுறாங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இந்த ஹீரோயினி பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து ஒரு வில்லி மாதிரி கொண்டு வந்திருக்காங்களே இதில், அதில் லவ் சீன்லாம் அதில் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
உண்மையிலே படம் நல்லா இருக்கு. தனுஷ் நல்லா நடிச்சிருக்காப்புல. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசியில் வந்து அரை மணி நேரம் தான் படமே. படம் மிரட்டி விட்டா படம் ஒரு ஆக்ஷன் மூவி. தனுஷின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
படம் வேற மாதிரி ப்ரோ.
செம்ம வேற லெவல்.
கதை எப்படி கொண்டு போகிறாங்க?
படம் ஃபுல்லாக இதுதான், ஆக்ஷன் ஃபுல்லாக ஃபைட்டு அந்த மாதிரி இதாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியோட வந்து பொங்கலுக்கு நல்லபடியாக பார்க்குற படமாக இருக்குமா?
ஆ, நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. படம் ஃபுல்லாக அப்படி தான் ப்ரோ இருக்கு. ஆமாம், படம் ஃபுல்லாக ஃபைட்டு அந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த ஃபாரின் ஆக்டர்ஸ் ஹாலிவுட் நடிகர் நடிச்சிருக்காங்களா, அவங்க எந்த மாதிரி நடிப்பு நடிச்சிருக்காங்க?
ஃபுல்லாக ஃபைட்டு அந்த மாதிரி தான் இருக்கு.
நல்ல ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம்.
கர்நாடகா சூப்பர் ஸ்டார் யுவராஜ்குமார் வந்து இந்த படம் எந்த கர்நாடகத்தில்
நல்லா இருக்காரு ப்ரோ, நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக இருக்கு.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஒரு தடவை பார்க்கலாம் ப்ரோ. ஆஸ் அ தனுஷ் ஃபேன் ஒரு தடவை பார்க்கலாம்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்டோரி இல்லை, கிளியர் ஸ்க்ரீன் ப்ளே இல்லை. விக்ரம் படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் ஆக்ஷன் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஜிவி மியூசிக் தான் பிரதர், வேறு ஜிவி தான் தூங்க விடாமல் அப்படியே டம்மு டம்முன்னு ஒவ்வொரு மியூசிக் வேறு வேறு மாதிரி. ஜிவி இல்லாட்டினா படம் இல்லை.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உண்மையிலே ஒரு இதாக கொஞ்சம் ரொம்ப நல்லா டைம் பாஸ் ஆச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக் அடிச்சது. ஆனால் படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பயங்கர பாசிட்டிவாக முடிச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. படம் உண்மையிலுமே சூப்பர். தனுஷோட ஆக்டிங் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அசுரனை விட இந்த அளவு அசுரனுக்கு அப்புறம் இப்படி ரொம்ப டெடிகேட் பண்ண அந்த அளவுக்கு இந்த படத்துலையும் பண்ணியிருந்தாரு. இன்னொன்று ஜிவி பிரகாஷ் வந்து படம் வந்து சூப்பராக அவர் கொண்டு போயிட்டார். தனுஷுக்கு எவ்வளோ கிரெடிட் தரமோ அந்த அளவுக்கு ஜிவி பிரகாஷ் கிரெடிட் தரணும். படம் வந்து எப்படின்னா கொஞ்சம் சில சீன் கொஞ்சம் போர் அடித்தா கூட ஜிவியோட பிஜிஎம் வந்து நம்மளை படத்தை கொஞ்சம் பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்குது. ஸோ படம் வந்து உண்மையிலே பயங்கர பாசிட்டிவாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படம் வந்து பொங்கலுக்கு கண்டிப்பாக முன்னாடி தான் இருக்கும். தனுஷ் வந்து செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு.
நடிகை வந்து நிறைய காதல் படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி காதல் சீன்லாம் கொண்டு வந்திருக்காங்களா?
இல்லை, இந்த படத்தில் பிரியா மோகன் வந்து கேரக்டர் அது ஆக்சுவலாக அவங்கள ஹீரோயினாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க ஜஸ்ட் ஒரு நார்மலாக ஒரு என்ன சொல்கிறது கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் இருப்பாங்க. லவ் தனுஷ் ஹீரோவாக தான் இருக்க மாட்டார், ஜஸ்ட் ஒரு கேரக்டராக தான் இருப்பார். அந்த லவ் சீன் அந்த மாதிரிலாம் படத்தில் இல்லை.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போச்சு படம். ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு, ஆனால் ஸ்லோவாக கொண்டு போகிறாங்க. மக்களுக்கு என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இல்லை. தூங்கிட்டாங்க நிறைய பேர்லாம் உள்ள.
ஸ்டோரி என்ன மாதிரி ப்ரோ இருக்கு?
நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஆனால் எப்படி சொல்ல, ஒரு தெலுங்கு படத்தை எடுத்துகிட்டு வந்து தமிழில் விட்ட மாதிரி இருக்குது ப்ரோ. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இது பண்ணது, ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லையா?
ஆமாம், வேறு மற்றபடி நல்லா தான் இருக்குது. தனுஷ்காண்டி பார்க்க ஹாலிவுட் அளவு இல்லை, நல்லா இருக்குது. இந்த மாதிரி எடுத்தது இல்லை தனுஷ்க்கு இது இந்த நல்லா இருக்குது. மேபி இனிமேல் ஃப்யூச்சரில் இந்த படத்தை வச்சு பேசி ஆயிரத்தில் ஒரு மாதிரி கொண்டு வந்து அப்போ நல்லா பேச வாய்ப்பு இருக்குது.
தனுஷ் ஆக்டிங் எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பர் ப்ரோ, செம்ம நல்லா பண்ண.
பிஜிஎம்லாம் எந்த மாதிரி போட்டிருந்தாங்க?
எல்லாமே சூப்பராக இருக்குது. கதை, ஸ்டோரி லைன் இது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போய் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே செமையாக இருக்குது. ஸ்டோரி மட்டும்தான், மற்றபடி நல்லா.
கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் வந்து எந்த மாதிரி கண்டென்ட்ல கொண்டு வந்திருக்காங்க?
அவருக்கு வந்து மாசின், அவருக்கு மாசின் கம்மி தான். எப்படி சொல்ல, ரஜினி படம் வந்துச்சே அந்த அளவுலாம் இல்லை. நார்மலாக, ஆனால் மாசின் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.